Welcome to V M Soul at Universe. இப்போ நம்ம சேனல் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஏற்காடு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணோம். அது வந்து ஜூன் மாதம் போனது. ஆனால் வீடியோ வெளியிடுறது இந்த மாதம் ஆகஸ்ட்டில் கொஞ்சம் டிலே ஆச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்காடு போகணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியாச்சுங்க. First hill station first time அப்படி ஏறுறோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க. first time வந்து நீங்கள் ஹில் ஸ்டேஷன் ஏறணும் அப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட யார்கிட்ட இருந்தாலும் சொன்னீங்க அப்படின்னா முதல்ல வந்து வேணான்னு தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஹில் ஸ்டேஷன் போகாத, ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, hills இல் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம், எல்லா டே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்.
இதே ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். ஆமாண்டி, எல்லாம் ஸ்டெடியாக பிடிச்சிங்க. மலை ஏற போகிறோம். பாதுகாப்பாக பத்திரமா போயிட்டு வரணும். சாவியை வச்சுங்க.
அந்த பிரேக்கு, ஆக்சிலேட்டருக்குள்ள அந்த ஒரு இது கனெக்டிவிட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீ வந்து ஹில் ஸ்டேஷன் ஏறணும், இல்லைன்னா ஹில் ஸ்டேஷன் போகாத, நார்மலாக எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க எனக்கு.
பேத்தியை டிஸ்டர்ப் பண்ண விட்றாதீங்க. ரெண்டாவது கியரில் தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வீடியோ இதுக்காக பார்த்துருக்கேன்.
அப்படி சொல்கிறப்ப நாங்கள் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டில் ஓடுனது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, first time ஹில் ஸ்டேஷன் என்னோடய ஃபேமிலி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றப்ப அவங்க அங்கே அந்த மாதிரி இடத்துக்குலாம் போனது கிடையாது அப்படின்றப்ப நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய மைண்டில் என்ன ஓடுது, நம்மளால் முடியும், நம்ம ட்ரை பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் நான்.
கீழே சாமியை கும்பிட்டுங்க. நல்லபடியாக போயிட்டு வரணும். ஏ மலை ஏற போகிறோம், பார்த்துக்க. ஆரம்பிச்சாச்சு. காட்டு எருமை இதெல்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
மலை ஏறுவது எப்படி அப்படின்ற வீடியோ இந்த மாதிரி அதுவும் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் அதுவும் ஃபோக்கஸாகவே இருந்தேன். ஒரு மா இப்போ அடுத்த மாதம் போகிறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின மாதமே ஃபுல்லாக தயாரானேன். அதுக்காக எப்படி ரெடி ஆகணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ட்ரைவ் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துங்க. ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் அப்படின்னா பிரச்சனை இல்லை. first time ஏறுறோம் அப்படின்றப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து சேர்வராயன் மலை வந்தாச்சு, சேர்வராயன் மலைத்தொடர் ஏற்காடு அப்படின்னு வந்தாச்சு. இப்போ நம்ம நான் வந்து காலையில் வெள்ளனை ஏறும்போது மணி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி இருக்கும். நான் வந்து காரைக்குடியிலேருந்து கிளம்புனோம்.
மா பார்த்துங்க, மலை ஏறுறோம்.
காரைக்குடி டு ஏற்காடு. காரைக்குடியில் கிளம்பையில் விடிய காலையில் எத்தனை மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். மிட் நைட்டில் ரெண்டரை மணிக்கு கிளம்பி அங்கேருந்து ஏற்காடு போனோம். ஏற்காடு சேலம் போயிட்டு போன்றப்ப மலை ஏறுறப்ப கரெக்டாக ஒரு ஆறரை ஆறரை ஆறே முக்கால் இருக்கும்.
மெதுவாக தான் போவேன். ரசிச்சுக்கிட்டு ருசிச்சுக்கிட்டு வாங்க.
அப்போ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேன்சூன் சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஏற்காடு கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஒரு பதட்டம் எனக்கு இப்போ ஸ்டார்டிங் நான் ஏறும்போதே எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஓட்டும் போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து டோல்கேட்டு ஒன்று வரும்.
ஆமாண்டி, டோல் காசு கட்டணும். ஐம்பது ரூபா காசு கட்டணும்.
அந்த டோல்கேட்டில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. டக்குன்னு ஆஃப் ஆகிட்டு ஆன் பண்ணுற மாதிரி அந்த இதில் வந்து, ஏன்னா எனக்கு வந்து first time ஏற்காடு போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட பேர்கிட்ட கேட்டு, ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு ஒரு அஞ்சாறு பேர் பத்து இருபது இருபது பேர்கிட்ட கேட்டிருப்பேன். இருபது பேர்கிட்ட கேட்ட போதெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, போகாத ஏற்காடு, ரிஸ் ரிஸ்க், அதுவும் ஜூலை மாதத்துல போனேன் அப்படின்னா மழை பெய்யும், மழை காலத்தில் ஒன்றா hills ஏறி இறங்க முடியாது, அதுவும் ஃபஸ்ட் டைம்ங்கிற அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு இது வந்து எனக்கு வந்து சொல்கிறாங்க.
தயவு செஞ்சு ஏறாதே, அமைதியாக வாங்க. இதுக்கு தாண்டி நான் வந்து மேட்டில் ஏற்றி பார்த்தேன்.
எல்லாத்தையும் எப்படி நம்ம கடந்து வர்றதுன்ற மட்டும்தான் நான் வந்து பார்க்க ஆரம்பித்தேன்.
இன்னைக்கு ஒரு நாள் ஞாபகம் இருக்கா? ஐம்பது ரூபா சில்லற இல்லையா?
பார்த்துட்டு சரி பார்த்துட்டு அப்புறம் கிளம்ப ஆரம்பித்தோம்.
சரி, கொஞ்சம் தண்ணி எடு, தண்ணி கொஞ்சம் குடி.
அப்புறம் எப்படி எல்லாத்தையும் வீடியோ பண்ணி அனலைஸ் பண்ணி முழுக்க முழுக்க அதை கான்சன்ட்ரேஷன் அதிலே தான் கான்சன்ட்ரேட்டாக, அது பேர் என்ன இங்கிலீஷில், அது அதில் தான் இருக்கணும்.
ஏன்டா காக்கி வடை பிடிச்ச? அதை போடல எடுத்துக்க.
அப்போ தான் நம்மளோட mind set full and full அங்கே தான் ஈடுபாடாகும்.
ஆமா ஆமா வாங்க.
காசு அதுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு.
பையன் என்ன பையன்?
காரை எடுத்து வந்து அதுக்கு தகுந்தாப்புல க ஆயிலிருந்து டயர்லேருந்து எல்லாமே செக் பண்ணிட்டு தான் இறங்கணும்.
என்னடி?
அந்த செக் பண்ணுற வீடியோ எல்லாமே யாராவது ப்ராப்ளமான வீடியோலாம் போட்டு அதில் பார்த்துங்க.
ஓ இல்ல, டிரைவர் யாரோ இடம்
இது நார்மலான ஒரு இது ஏற்காடு டூர் ட்ரிப்பு பிளான் பண்ணி போனதுனால கொஞ்சம்
ம்
அந்த புள்ள
கைடன்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், கேட்டுங்க. அப்புறம் ஏற்காடு போயிட்டு அப்புறம் முத முதன்னு செக்கிங் ஃபஸ்ட்டு.
மூங்கி ஓ மூங்கி இருக்குமா தலை மூங்கி ஒருத்தர் செதுக்கிட்டு கிடக்கு.
செக்கிங்கில் வந்து எப்படின்னா ஐம்பது ரூபா டோக்கன் ஃபஸ்ட்டு கீழே, ஏற்காடு கீழே ஐம்பது ரூபா ஃபஸ்ட்டு அவர்கிட்ட காசு பே பண்ணிட்டு இருந்தோம் டோல்கேட்டு.
தலையை அவுத்து விட்டுட்டு அந்த அழுகுற சாப்பாடு
இங்கேருந்து எடுக்கையில் தான் எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. சரி ரைட்டு, ஏற்காடு வந்தாச்சு, இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம பின்னாடி போக முடியாது, நம்ம ஃபேமிலி இருக்குது, ஓட்டி தான் ஆகணும், பத்திரமா போயிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளில் தான் நான் வந்து கார் ஏற்ற எடுக்க ஆரம்பித்தேன்.
இந்த பத்திரம் வச்சுக்க. அங்கேயும் உள்ள வந்துடணும்.
கிளைமேட் நல்லா இருந்துச்சு காலை டைம் எடுக்கும்போது. இந்த
மலைகளின் அரசன் சேர்வராயன் ஏற்காடு.
ஏற்காடு சொல்லு, பேரை சொல்லாம மலையேறோம் மலையேறோம் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கு பூந்தவை. இதுக்குள்ள இறங்கி நடந்து வந்தாதே இருக்க வீடெல்லாம். எல்லாம் மனுஷ பையனுங்க ஒரு இடத்த விட மாட்டேங்கிறாங்க.
ஏற்காடில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை இருபத்தி நாலோ இருபத்தஞ்சோ கொண்டை ஊசி வளைவு ஆ இருக்கிறது எல்லாமே அபாயம் மாதிரி தான் இருக்கும். ஏற்காடு மலை வந்தாச்சு. இந்த இது வந்து ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இப்போ hills ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது கியரில் தான் மூவ் பண்ணி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நார்மலாக இருக்கும்போது மட்டும் ஸ்பீடு அதிகம் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பீடாக போகணும் அப்படின்றத வந்து மறந்துடுங்க.
அங்கிட்டு பாரு எட்டி. மா, ஜன்னல் ஓரமா உட்காந்து கதவை திறந்துக்கிட்டு பாருமா.
hills ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடாக போகணும் அப்படின்னு மறந்துடுங்க. இந்த மாதிரி முந்தி போகணும் அப்படின்றதையும் மறந்துடுங்க. ஸ்லோவாக போகலாம். ரெண்டாவது கியரில் ஃபுல் ஸ்பீடு எவ்வளோ போகுமோ அவ்வளோ ஸ்பீடில் போகலாம். தௌசண்ட் சிசி அப்படின்னா மூணாவது கியரை போட்டு கூட போகலாம். நான் போனது தௌசண்ட் சிசி தான். தௌசண்ட் சிசி ஆட்டாலும் மூணாவது கியரை போட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் அப்படி டாப்பில் ஏறுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கும், பார்த்துங்க.
ஸ்லோவா போனா தானே பாக்க.
ஆனால் சூப்பராக இருக்கும். ஹில் ஸ்டேஷன் டிரைவ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து எப்போ ஹில் ஸ்டேஷன் போக போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. ஆனால் அந்த ஏற்காடு ட்ரிப்பு வந்து எனக்கு வந்து அந்த மலைகளை பார்க்கும்போது அந்த ப பக்கத்தில் ம மரஞ்செடி கொடிகள் இதெல்லாம் பார்த்துட்டு நேராக பாருங்கள் மலை இன்னும் கிட்ட போக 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 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
இந்த ஓரத்துல அப்படியே நகர்ந்து வந்து உட்காந்துக்கிறா.
ஆனால் ஆக்சுவலாக ஏற்காடு சூப்பர் பிளேஸு.
எனக்கே எட்டிக்கிட்டு பாக்குற எனக்கே தெரியல. ஆனா நடுவுல உட்காந்துட்டு தெரியுதா?
குளிர் பயங்கரமாக, காற்று பயங்கரமாக அடிச்சு அப்புறம் மேலெல்லாம் போனதுக்கப்புறம். சரி இப்போ கொண்டை சொல்லி போயிட்டுருக்கோமா, இதான் hills.
ஐயோ அப்பா, நம்ம
ஏறுறது ஃபுல்லாகவே hills வரைக்கும் எடுத்திருப்பேன்.
ரோடு
பார்த்துங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இடத்துல என்னாச்சு அப்படின்னா, ஒரு லாரிக்காரன் வந்து பின்னாடியே வர ஆரம்பிச்சிட்டான். இன்னொன்று சொல்லுவாங்க, லோடு வண்டி எப்போதுமே வேகமாக தான் போகும், வேகமாக தான் இறங்கும். லோடு பர்பஸில் வர்ற வண்டிகள் அவங்களுக்கு நம்ம வழி விடணும் அப்படின்றது எனக்கு கே கேள்விப்பட்டது. இதெல்லாம் எல்லாமே கேட்டுட்டு தானே வந்தேன். அப்படி கேட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு வழி விடணும் அப்படின்றக்கா அந்த பதட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா, அவங்க ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வர்றாரு, கட கட கடன்னு அடிச்சுக்கிட்டே வர்றாரு.
சரி, அந்த மேப்பு ஒரே ஏற்று போய் ஆனால் இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
நான் கொஞ்சம் வேகமாகவே ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். திரு மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் போட்டு வேகமாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
அங்கிட்டு இடத்த இருக்கா
பத பதட்டம், அவங்களும் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஸ்டாப் பண்ணி பின்னாடி நின்னாங்கன்னா பின்னாடியே வண்டி வரும் அப்படின்றதுக்காக. அது ஒன்று மட்டும்தான் எனக்கு வந்து ஏறுற ஃபஸ்ட் டைமு ஹில் ஸ்டேஷனில் ஃபஸ்ட் டைமு பதட்டப்பட்டது அங்கே தான்.
அங்கே மேலே வரைக்கும் போட்டோ எடுக்கலாம்.
ரொம்ப பதட்டப்பட்டது. அந்த அந்த வீடியோ இருக்கா என்னன்னு தெரியல. இது மொத்தம் பதிமூணு நிமிஷம் வீடியோ தான் இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு காலையில். இப்போ நான் ரூட்டு மேப் பார்த்தே வந்துக்கிட்டே இருந்தேன். வண்டியில் வண்டியில் சார்ஜ் போட்டு தான் வந்தேன். அந்தளவுக்கு ஏறல, அது கேபிள் ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. அதனால் ஹில் ஸ்டேஷன் சூப்பராக இருக்கும் உண்மையிலே. நீ ஹில் ஸ்டேஷன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் first time ஃபேமிலியோடு ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கார் இல்லைன்னா இந்த மாதிரி இடம் இருந்தால் சொல்லு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு நான் கால் வலிக்குது, மூணு கடையை விட்டு
பட் ஆனால் நான் வந்து ஃபேமிலியோடு தான் ட்ரை பண்ணேன். அவங்களோட போகையில் ஒரு சந்தோஷம் தானே அவங்களுக்கும். எல்லாத்தையும் நம்ம பார்க்குறத. இன்னொன்று எனக்குள்ள ஒரு இது எப்படின்னா, நம்ம மட்டும் போய் பார்க்கக்கூடாது, அவங்க பார்க்கணும். அவங்க பார்க்குறதுல தான் நமக்கு சந்தோஷமே. நம்மளாக போயிட்டு வர்றதுல ஒரு சந்தோஷமே கிடையாது.
ஆகுமா மஞ்சள் கொடியை காட்டிட்டு கிளம்பிட்டான்.
ஆக்சுவலாக ஃபேமிலியாக போகணும், அம்மாவை கூப்பிட்டு போகணும். அம்மா போகடா போயிருக்க மாட்டாங்க அந்த இடத்துக்கெல்லாம்.
எக்ஸசைஸ்
ஊருக்குள்ளேயே திரிஞ்சு கிராமத்துலேயே இருந்து விவசாயி இதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். நானுமே ப போனது கிடையாது, என்னையுமே கூட்டிகிட்டு போனது கிடையாது. ஆனால் நான் அவங்கள கூட்டிகிட்டு போகிற சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
இது வாக்கிங். காரு எல்லாம் இல்லாம வச்சுட்டு நடந்து போறாங்க. கார் எங்கேயோ ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நடப்பாங்க.
இந்த அப்படி தான் போயிட்டு நல்லாயிருக்கும். போக போக பார்த்தீங்க அப்படின்னா hills ஏற ஏற உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருந்துச்சு.
ட்ரக்கிங் மாதிரி ட்ரக்கிங் வந்து ஜீப்பில் போகிறது
உண்மையிலே சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த குரங்குகள்லாம் இந்த இப்போ பாருங்கள், குரங்குகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு இந்த இடத்துல. சுற்றி குரங்கு வந்துச்சு. ஒரு பிளேஸ்லலாம் நிப்பாட்டி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே ஃபேமிலியெல்லாம் வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் எதுவும் எடுத்துகிட்டு போகல, அதனால் நாங்கள் எதுவும் கொடுக்கல. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை வச்சே எல்லா விலங்குகளும் ஒரு ரோட்லேயே வர ஆரம்பிக்கும்.
நீ அங்கிட்டு பாரு பாவா.
இது ஆபத்தான இடம், கு குறுக்கால வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஆச்சுன்னா யாருக்கு நட்டம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் க மலை ஏறும் பொழுது எதுவும் விலங்குகளுக்கு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இதுல
விலங்குகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அங்கேயே தான் வந்து நிற்கும், அதனால மற்ற வாகனங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இங்கிட்டு முன்னாடி பாரு,
அதனால் கொஞ்சம் பார்த்துங்க, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள்.
பாக்குறியா இல்லையாம்மா?
ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் குயிக்காக ஏறி குயிக்காக இறங்க முடியும். இந்த இப்போதெல்லாம் போகும்போதெல்லாம் அருமையான ஒரு கொண்டே சொல்லி இதை விட டேஞ்சரான வளைவுலாம் வரும்.
நீர்.
அது வீடியோவில் இருக்கான்னு தெரியல, போக போக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடந்து வந்து போயிருந்தாங்க, வாக்கிங் மாதிரி போனாங்க வந்தாங்க.
அடங்காத அசுரந்தான்.
அவங்களாம் பார்த்துக்கிட்டே அப்படியே போனோம். அந்த இப்போ கொஞ்சம் நேரத்தில் வளைவு வரும். ஆனால் இருக்கிறதுலே ஏற்காடோட hills வந்து தான் ரொம்ப குறுகலான வளைவுகள். அப்படி மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு மாதிரி அப்படி நெளிஞ்சு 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 இருக்கும்.
உங்களுக்கு வேணுங்கிறத கையில் கொடுத்துட்டு நீங்கள் அமைதியாக வேடிக்கை பாருங்க.
ஏற்காடோட மேப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடு அப்படின்னு போட்டு மேப் மட்டும் போடுங்க, அந்த மலையோட ட்ரிப்பு மலைகளில் மட்டும் பயங்கர வளைவு வளைவாக போட்டிருக்கும். அது வந்து பார்க்க எனக்கு பயமாகவே தெரில. ஆக்சுவலாக நான் முடிவு பண்ணிட்டேன் போகணும்னு, வேறு வழி இல்லை. நமக்கு பக்கம் பக்கமும் இல்லை, தூரம் ஆக்சுவலாக இருக்கிறதுல. ஏற்காடுன்றது சேலம் போய் போகணும். பரவாயில்ல போகணுன்ட்டு வந்தாச்சு, ஏறியாச்சு.
ரெண்டாவது கீரை சூப்பராக போகுது.
இந்த முக்கால்வாசி தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ பாருங்கள். இப்போ போக போக உங்களுக்கு வந்து வளைவுகள் வந்து அதிகமாகும். இந்த விட மோசமான வளைவுகள்லாம் இருக்குது. இது சாதாரண வளைவுகள் தான். இந்த மாதிரி வளைவுகள் இருக்குது. அப்புறம் நாங்கள் ஒரு வழியாக ஏற்காடு மலை ஏறி பத்திரமா போயிட்டு ரிட்டன் வந்துட்டோம். ரிட்டன் வந்த வீடியோ இருக்குது, அதுவும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
ம் போமா வியூ பாயிண்ட்.
இந்த அதுல போட்டுக்கிற ட்ரெஸ் மூங்கில் தான் இங்க இருக்கும் போல நிறையா.
எல்லா பாட்டும் குரங்கு இருக்கு. அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறா போகிறாங்க பாரு பாவா.
ஆ இப்ப நிப்பாடு
எங்கே நிப்பாட்டு? குரங்கு எல்லா இடத்துலேருந்தே நிற்கும். சீட் பெல்ட்டை மாட்டு முதல்ல.
விவரத்து
அவைகளுக்கு என்ன இங்கே வந்திருக்கியாம இந்த மாதிரி மலையெல்லாம்
ம் ம்
வந்திருக்கியா? எப்போ?
பள்ளிக்கூடம் போயெல்லாம் வந்துருக்கேன்.
எந்த மலை? சந்தவாடி மலை.
குட்டியா நான் போகிறேன்.
ஆ
டூரிஸ்ட் குட்டியா வந்திருக்கேன்.
எத்தனை படிக்கிற?
எட்டாவது படிக்கிறேன்.
அடங்காத அசுரந்தான்.
இங்க நட்டெல்லாம் குரங்குல இப்பெல்லாம் நிப்பாட்ட மாட்டேன்.
ஏ என்ன சனியம் பிடிச்ச இங்கே ஏறானா?
சரி, இது டூரிஸ்ட் பிளேஸ், லாரி எல்லாம் போற அளவுக்கு மேல என்ன
டூரிஸ்ட் பிளேஸ் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்கு வா. ஊர் அது ஒரு ஊர் ஏற்காடு. டூரிஸ்ட் பிளேஸுக்காக இது கட்டலை.
ஊ ஊரா? மேல ஒரு ஊரே இருக்கா?
ஆமாம்,
ஆமாம், அப்புறம் ஊரில் ரோடு இருக்கு.
மலை மேல எல்லாம் இல்ல.
கொஞ்ச நேரத்தில் லாரிக்காரன் பயமுறுத்திட்டேன். அவன் லோடே இல்லாமல் எம்டி வண்டி தான் போகிறேன்.
ம்.
அதுக்கு அது லோடு வண்டினா கூட வழி விடலாம். இந்த மலையில் ஏறி இறங்குற இந்த எக்ஸ்பர்ட்லாம் இருப்பான் இல்லை, இந்த மாதிரி தான் போவாங்க.
திமிரு பிடிச்சவங்க
பூவா
பூவாத்தா.
வேலை இல்லை.
ஏன் கட் பண்ற?
அப்புறம் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே அப்புறம் ஏற்காடு மலை பக்கத்தில் வந்தாச்சு. அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வீடியோ கட்டாயிருச்சு. ஆறு கிலோமீட்டர் தானே. ஆ நல்லாயிருக்கும் மலை hills ஏறி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் ஏறின வண்டி நல்லா வண்டி நல்லா பிக்கப் கொடுத்துச்சு. நல்லாயிருக்கும் வண்டி. ரெனால்டு குவிட்டு தௌசண்ட் சிசியில் போனோம். நல்லாயிருக்கும் வண்டி. வண்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹில் ஸ்டேஷனில் பதினெட்டு கொடுத்துச்சு எங்களுக்கு. ஆமாம், அதே மாதிரி இப்படியே ஏற்காடு போயிட்டு வந்தோம். இதே மாதிரி எல்லோரும் ட்ரிப்பு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணணும்னா ஒரு டைம் எப்படியா மாதம் மாதம் ஒரு ட்ரிப்பு இப்படி போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். வீடியோ பாருங்கள். இடையில நாங்கள் ஃபேமிலியாக பேசிக்கிட்டதெல்லாம் சும்மா ஒரு அதெல்லாம் ஒரு கண்டென்ட்டு தான். நாங்கள் இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு ஜாலியாக போனது. நல்லாயிருக்கும், போய் பாருங்கள். ஏற்காடு மலைகள், சேர்வராயன் மலைத்தொடர். நன்றி, வணக்கம்.